வணக்கம். நாமக்கல் மாவட்டம் கார்கூடல்பட்டி கிராமம். நமது TASK ஒருங்கிணைந்த தற்சார்பு வேளாண் பண்ணையில் ஒருங்கிணைந்த பண்ணையம், அங்கக வேளாண்மை, வேளாண் உற்பத்தியாளர்களுக்கு பாரம்பரியத்தை கடைபிடித்தும் புதிய தொழில்நுட்பங்களை உட்புகுத்தியும் வேளாண் உற்பத்தியை அதிகப்படுத்தி உற்பத்தி செலவை குறைத்து வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொள்ள தோட்டக்கலைத்துறை மூலமாக மாவட்டம் முழுவதும் வேளாண் உற்பத்தியாளர்களை சந்தித்து ஆலோசனை வழங்கி வருகிறோம். அதன்படி அங்கக வேளாண்மையில் முக்கிய பங்கு வகிக்கும் மண்புழு உரம் தயாரிப்பை எளிமையாக செய்து பயன்படுத்த இந்த காணொளி. நம்மிடம் உள்ள நாட்டு மாடுகள் நீங்கள் படத்தில் பார்க்கலாம். இந்த மாதிரி நாட்டு மாடுகளை நீங்கள் ஒரு கட்டுத்தரையில் கட்டிட்டு அதன் சாணத்தை படத்தில் உள்ளது போல் வட்டைகள் அமைக்கணும். அதாவது இந்த வட்டைகள் எங்கே கிடைக்குதுன்னா, நம்ம வீடுகளுக்கு செப்டிக் டேங்க் அமைக்கிறதுக்கோ அல்லது வேறு ஏதாவது குழி டேங்க் அமைக்கிறதுக்கு இந்த மாதிரி செய்து அங்கங்கே விற்கிறாங்க. அந்த வட்டைகளை அமைத்து அன்றாடம் சாணத்தை உள்ளே கொட்டி பிறகு போர் மண் இருக்கு இல்லையா, போர் போடும்போது வெளியேறுற மண், அந்த மண்ணை வந்து இடையில இடையில ஒரு லேயர் கொட்டணும். அப்படி கொட்டி நீங்கள் அந்த வட்டையை பூராமே நிரப்பிடணும். இந்த மாதிரி இடையிடையே கொட்டி நிரப்பிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு மூடி போட்டு நீங்கள் மூடிடலாம். உள்ளே வந்து என்ன பண்ணணுன்னா, கீழே நீங்கள் வந்து அதாவது இலை தழைகளை போடலாம் அல்லது கரும்பு சக்கைகளை போடலாம். போட்டுட்டு மேலே வந்து ஒரு லிட்டரு 10 லிட்டர் தண்ணியில் 1 கிலோ நாட்டு சர்க்கரையை கலந்து நீங்கள் அப்படியே மேலே தெளிச்சிட்டு போட்டு மூடிடலாம். மேலே ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது எதுக்காக மூடுறோம்? கீழே ஒரு மூடி வச்சுருக்கோம், வட்டைக்கு கீழே ஒரு மூடி வச்சுருக்கோம். எதுக்காகனா இந்த பெருச்சாளி வந்து மண்புழு பூரா சாப்பிட்ரும். அதனால் அது பெருச்சாளி உள்ளே போகாமல் அளவுக்கு நாம் வந்து இதை பாதுகாக்கணும். இந்த மாதிரி பாதுகாத்து நம்ம மரத்து நிழலில், அந்த படத்துலேயே நீங்கள் பார்க்கலாம் மர நிழல் இருக்கிறது, அந்த மரத்து நிழலில் இந்த மாதிரி அமைச்சிக்கலாம். இதுக்கு வந்து ஷெட்டு போடணும், கொட்டகை அமைக்கணுங்கலாம் தேவையில்லை. இந்த மாதிரி தயாரித்து வேளாண் உற்பத்தியாளர்களுக்கும் மாடி தோட்ட அமைக்கிறவங்களுக்கும் நாங்கள் வந்து மண்புழு உரத்தை விற்பனையும் செஞ்சுட்டு வரோம். இந்த மாதிரி விவசாயிகளும் இது மாதிரி செஞ்சு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் அழைச்சி வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு நிறைய வியாபாரம் பண்ணலாம். மற்றவங்களுக்கு நீங்கள் சப்ளை பண்ணலாம். மாடு கன்று வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி மண்புழு உரம் தயாரித்து விற்பனை பண்ணலாம். இதுக்கும் நாம் வந்து அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த காணொலி போட்டிருக்கிறோம். ஒரு 10 வட்டைகள் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு 10 வட்டைன்னா இது ஒரு 3 அடி அகலத்தில் ஒரு 1.5 1.25 அடி உயரம் வரும். ஒன்று மேலே ஒன்று வச்சுருவோம், கீழே ஒரு மூடி வச்சுருவோம். ஸோ மொத்தமாக டோட்டலாக உங்களுக்கு ஒரு 3 அடி உயரம் தான் வந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு 3 அடி உயரம் அமைப்பை ஏற்படுத்தி அடியில் ஒரு இப்போது நீங்கள் படத்தில் பார்க்குற மாதிரி ஒரு பிளேட்டு, இந்த மாதிரி பிளேட்டை கீழே ஒன்று போட்டுருவோம். கீழே ஒன்று போட்டுட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் வச்ச பிளேட்டு தான் வரும். ஏன்னா அவங்க வந்து இந்த செப்டிக் டேங்குக்கு எப்படியெல்லாம் தேவையோ அமைப்பு அதுக்கு மாதிரி தயாரிப்பாங்க. நாம் இதெல்லாம் கலவை வச்சு அடைச்சிக்கலாம். அந்த மாதிரி கீழே ஒரு பிளேட்டு போட்டுட்டு 2 வட்டையை மேலே வச்சு அதுக்கு மேலே இப்போ பாருங்கள் ஒரு மூடி போட்டு மூடுறாங்க.
நம்ம சாணத்தை உள்ளே எல்லாம் கொட்டி நிரப்பிட்டு மூடிடலாம். நம்ம வயலில் இருக்கிற மண்புழுவையே பார்த்து எடுத்து உள்ள ஒரு 4 மண்புழு விட்டால் போதும். இந்த மண்புழு பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் கிடையாது, அதே ஆண் அதே பெண். அதனால் ஒரே ஒரு மண்புழு விட்டாலும் அது உற்பத்தி ஆகிக்கும். நீங்கள் ஒரு 4-5 மண்புழு இந்த மாதிரி உள்ளே விட்டுக்கலாம். இந்த போர் மண் மட்டும் கொஞ்சம் போடும். ஏன்னா அந்த மண்புழு வந்து சாணத்தை சாப்பிடும்போது மண்ணோட கலந்து சாப்பிட்டதுன்னா அது அதனோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், மண்புழு உரத்தோட அந்த தரமும் நல்லாயிருக்கும். அதனால் அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஒரு 10 கிலோ போர் மண் போட்டால் போதும். போட்டுட்டு அதை வந்து கலந்து சாப்பிட்டுக்கும். மேலேருந்து சாப்பிட்டுட்டே போகும். அதனால் என்ன பண்ணலான்னா, நீங்கள் மண்புழு உரத்தை அது வந்து சாப்பிட சாப்பிட நீங்கள் மேலேருந்து எடுத்து அதை பேக் பண்ணி வெளியில் நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். இந்த காலனி எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.